என் செல்ல குழந்தையே, அவசரப்பட்டு உன் அம்மாவை இன்று தள்ளிவிட்டு விடாதே. ஏனென்றால் இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி அத்தனை அதிசக்தி வாய்ந்த செய்தி. என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய உதவியை நீ நாளைய விடியலில் நான் சொல்கின்ற ஒருவரிடத்தில் இருந்து பெறப்போகின்றாய். அவரின் பெயரை நான் நிச்சயமாக இன்று உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, கிடைத்திருக்கின்ற உதவியினை நீ வேண்டாம் என்று சொல்லாதே. யாரிடத்திலும் தேடிச் சென்று உதவியை கேட்காதே. அதே நேரத்தில் உன்னை தேடி வந்து ஒருவர் செய்கின்ற உதவியை நீ வேண்டாம் என்றும் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா என் தங்கமே? தேடி வருகின்ற உதவி சில நேரங்களில் தெய்வத்திடமிருந்து வருகின்ற உதவியாக இருக்கும். தெய்வம் யார் மூலமாவது உனக்கான உதவிகளை அனுப்பி தருவார்கள். அப்பேற்பட்ட நேரத்தில் அது உனக்கு சரி என்று படும் பொழுது அந்த உதவியினை நீ பெற்றுக்கொள்வதனால் எந்த தவறும் இல்லை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுத்திருக்கின்ற எத்தனையோ சூழ்நிலைகளிலிருந்தெல்லாம் என் பிள்ளை நீ மீண்டு வந்து இப்பொழுது இந்த வாழ்க்கையை நீ நினைத்தது போல மாற்றி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் என்னவோ இந்த வாழ்க்கையை அத்தனை சுலபமாக நீ நினைத்தது போல எல்லாம் வாழ முடியவில்லை. ஒவ்வொரு நாளும் விடியலில் என் பிள்ளை உனக்கான உதவியை தேடுகின்றாய். யாரேனும் ஒருவர் நமக்கு உதவி செய்து விட மாட்டார்களா என்று எண்ணுகின்றாய். நீ நினைத்த உதவி உனக்கு நாளைய விடியலில் கிடைக்கும் என்றால் என் குழந்தை நிச்சயமாக அதனை நீ பெற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். ஒரு பொழுதும் இல்லை என்று மறுக்காதே. என் தங்கமே, உனக்கு உன்னை தேடி வந்து உதவி செய்கிறவர்கள் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அது மற்ற நாட்களில் நீ சொல்வது சரி. ஆனால் உன் அம்மா உனக்கு முன் வந்து சொல்கின்றேன் அல்லவா, நாளைய விடியலில் இவர் மூலமாகத்தான் உனக்கு உதவிகள் கிடைக்கப் போகிறது என்று. அதன் பிறகு நீ அந்த உதவியை மறுக்க கூடாது. மற்ற நாட்களில் எல்லாம் எதையும் யோசித்து செய். ஆனால் உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன் என்றால் என் பிள்ளை அதை நீ சரியாக பின்பற்ற வேண்டும். உன் வாழ்க்கையில் அதை நீ சரியாக செய்ய வேண்டும். என்ன நடக்கின்றது ஏது நடக்கின்றது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டு அதனை உன் வாழ்க்கையில் நீ நிறைவேற்ற வேண்டும். கிடைக்கின்ற உதவி எப்படி என்பது தெரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடையத்தானே செய்வாய்.
இத்தனை வேதனைகளுக்கும் சோதனைகளுக்கும் மத்தியில் உன்னிடத்தில் இருக்கின்ற உன்னுடைய பணத்தை வைத்து எத்தனையோ உறவுகள் உன்னை ஒதுக்கி தள்ளிய நேரத்திலும் தெய்வம் உனக்காக உன்னை தேடி வந்து யாரையாவது அனுப்பி உதவிகளை கொடுக்கிறது என்றால் நீ எத்தனை புண்ணியத்தை செய்திருக்கின்ற குழந்தை என்பதனை சற்று சிந்தித்து பார். இது போன்ற பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைத்துவிடும்? எத்தனை பேர் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை பெற முடியாமல், தான் ஆசைப்பட்டதையும் அடைய முடியாமல், விரும்பிய வாழ்க்கையை வாழ முடியாமல், கிடைத்த வாழ்க்கையை விரும்ப முடியாமல் எத்தனையோ கஷ்டத்தில் சிக்கி தவிக்கின்றார்கள். உனக்கு மட்டும்தான் கஷ்டம் என்று ஒரு நாளும் எண்ணி விடாதே. உன்னை விட அதிகமான சோதனையில் சிக்கி தவிப்பவர்கள், உன்னை விட அதிகமான வேதனையில் இருந்து மீண்டு வர முடியாமல் தவிப்பவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் என்பதனை என் குழந்தை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் புரிய தொடங்கினாலே இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் பாதி இல்லாமலேயே போய்விடும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க நினைப்பதை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்றால் என் பிள்ளை மனதிற்குள் உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை, தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் எடுத்துவிட்டு இனிமேல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ வாழ வேண்டும். எல்லா நாட்களும் உன் வாழ்க்கைக்காக நிச்சயமாக இந்த வராகி ஏதாவது ஒரு உதவிகளை தந்து கொண்டுதான் இருப்பேன். நாளைய விடியலில் அப்படி என்ன உதவி உனக்கு கிடைக்கப் போகின்றது என்றுதானே யோசிக்கின்றாய். என் பிள்ளையே, நாளைய விடியல் என்பது திருவோணத்தினுடைய திங்கள் கிழமையின் விடியல். நிச்சயமாக நாளைய விடியலில் பெருமாளினுடைய அன்பினை பெற்று என் பிள்ளை உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நீ நிறைவேற்றப் போகின்றாய். மனதார அவரின் நாமத்தை நீ உச்சரித்தாலே போதும், உனக்கு ஓடி வந்து உதவிகளை செய்து விடுவார். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருக்கின்ற பல விஷயங்களுக்கு மத்தியில் நாளை நீ நிச்சயமாக பெருமானினுடைய அன்பையும் அருளையும் பெற்று அவர் ரூபத்தில் யாரோ ஒருவர் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய உதவியை செய்து கொடுப்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, உதவிகள் என்பது எளிதாக கிடைப்பதற்கான சாத்திய கூறுகள் உன்னை சுற்றி இல்லை என்று நினைக்காதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு நல்ல வார்த்தைகளை சொல்வது கூட மிக பெரிய உதவிதான் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நாளை நீ ஏதேனும் பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பதாக உனக்கு தோன்றினால் அந்த நேரத்தில் ஒரு நொடி நீ பெருமாளை வணங்கிவிடு.
நிச்சயமாக அவரினுடைய அன்பு உனக்கு கிடைத்துவிடும். அது உனக்கு கிடைக்காமல் போகாது. என் தங்கமே, நாளை நீ உன் கைகளில் வைத்திருக்க வேண்டிய ஒரு பொருள் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அது வேறு ஒன்றும் இல்லை, துளசி இலைதான். உன்னுடைய பூஜை அறையிலும் கொண்டு வந்து வைக்க வேண்டும். அதே நேரத்தில் என் பிள்ளை, உன்னுடைய கைகளிலும் உன்னுடைய பையிலும் நாளை துளசி இலையை நீ வைத்துக்கொள். அதாவது உன் மனது வேதனைப்படுகிறது, காயப்படுகிறது, கஷ்டப்படுகிறது, செய்ய நினைத்த காரியம் வெற்றி கிடைக்காமல் போய்விடும் என்று எண்ணி குழம்புகிறது என்றால் அந்த நேரத்தில் என் பிள்ளை நிச்சயமாக இதை நீ உன் கைகளிலும் பைகளிலும் வைத்து கொண்டால் உனக்கு நிறைவான ஒரு பதில் கிடைத்துவிடும். நாளை யாரேனும் உனக்கு தானாகவே கொண்டு வந்து கோயில் பிரசாதத்தை கொடுத்தாலும் சரி, துளசி இலையை கொடுத்தாலும் சரி, அவர்கள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை அறிவுறுத்துகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, தெய்வம் நேரடியாக வந்து விடாது. அவர்கள் ஏதேனும் ஒரு ரூபத்தில்தான் உன்னோடு வந்து பேசுவார்கள். அதற்காக நாளை நிச்சயமாக இது போன்று யாரேனும் உன்னிடத்தில் வந்து பேசினால் நீ அவர்களை நீ தெய்வமாகவே நினைத்து கொள்ளலாம். தெய்வம் இந்த ரூபத்தில் நம்மிடத்தில் வந்திருக்கிறார்கள் என்பதனை உணர்ந்து கொள்ளலாம். யாரேனும் திருநீரை கொண்டு கொடுத்தால் கூட போதும், என் பிள்ளையே, உனக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை நீயே உறுதி செய்து கொள்ளலாம். அதன் பிறகு யாருடைய உதவியையும் நீ நாடிச் செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. யார் வார்த்தைகளுக்கும் இனி என் பிள்ளை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லது ஒவ்வொன்றும் உன்னை சுற்றி நடந்து கொண்டே இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு நடப்பது எல்லாமே மனதிற்குள் மிகுந்த சந்தோஷத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நினைத்து இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கினாயோ அந்த நேரத்தில் உனக்கு நிச்சயமாக நீ நினைத்தது எல்லாம் நடக்கும். உனக்காக இந்த வாழ்க்கையை வேறு யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன் வாழ்க்கையை வேறு யாரும் வாழப்போவதில்லை அல்லவா? உனக்கான சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து விட்டால் உனக்கு சந்தோஷத்தை யார் தருவார்கள் என்று நினைக்கின்றாய்? யாரும் தரமாட்டார்கள். இது போன்று தெய்வத்திடமிருந்து ஏதேனும் உதவிகள் கிடைத்தாலன்றி வேறு எதுவுமே உன் வாழ்க்கையில் நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நான் சொல்வது போல நாளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நடந்த பிறகு அந்த நேரத்தில் இந்த வராகி என்னை நீ நினைத்து கொள்வாய். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள், ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் என்று அதையெல்லாம் தாண்டக்கூடிய மனப்பக்குவத்தையும் மன வலிமையையும் நான் உனக்குள் தந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விடியலிலும் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயை நீ அவமதித்து சென்று விடாதே.
நான் சொல்கின்ற வாக்கினில் அன்று உனக்கு தெளிவு கிடைத்துவிடும். தொடங்க நினைக்கும் பொழுதே குழப்பத்தோடு தொடங்காமல் அம்மாவின் வார்த்தைகளின்படி என் பிள்ளை நீ தெளிவாக தொடங்கினால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்று உனக்கு நிரந்தரமானதாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வராகியினுடைய அன்பு உன்னோடு தொடர்ந்து வரும் பொழுது ஒவ்வொரு விடியலையும் உனக்கு வெற்றி விடியலாக மாற்றுவதுதான் என்னுடைய முழு நேர வேலையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. நாளைய திருவோணத்தின் விடியலில் பெருமாளை நினைத்து என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கான வேண்டுதல்கள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொண்டு இன்று இரவை நல்லபடியாக கடந்து வர வேண்டும். நிச்சயமாக உனக்கான வெற்றி செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைக்கும்.